வணக்கம், நான் உங்க salem கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, salem த்துல பார்த்தீங்கன்னா கல்லாங்குத்துக்கு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே வந்து லேட்டஸ்ட், இன்னைக்கு வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி லேட்டஸ்டான நிறைய பொருட்கள் இங்கே விற்பனைக்கு இருக்கு. எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம வந்து ஃபுல்லாக பொறுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோ நம்ம அக்கா தங்கைகள் கண்டிப்பாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க லைக் பண்ணி இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலை கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? வாங்க சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு என்னென்ன பிரைஸ் என்னென்ன இருக்குது, இந்த நியூ மாடல் நியூ வெரைஷன்லாம் என்னென்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. எல்லா ஐட்டம்ஸும் வச்சிருக்கோம். தவால இருந்து சிம்னி வரைக்கும் எல்லாமே வச்சிருக்கோம். பெஸ்ட் பிரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப நம்ம salem saravana store என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா புதுமையான பாத்திரங்கள் தான் பார்க்க போறோம். அது இல்லாம லேடிஸ்க்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான பாத்திரங்கள் தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆஹ் இப்ப ஒவ்வொரு ஐட்டம்ஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க.
ஆ
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் பணியார குடம் பிளஸ் நீங்க தண்ணி வாட்டர் பாட்டிலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான் உங்களுக்கு. மேல அலுமினியம் பால் ஷீட் கொடுத்து உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு. இந்த சிங்கிள் குடத்தோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு. இந்த ஸ்டாண்டு தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம், மூவாயிரத்தி நானூத்தி இருபது. முன்னாடி வந்து வீட்டு முன்னாடி மாடத்துக்கிட்டே வச்சுக்கலாம், ரிசப்ஷன் முன்னாடி வச்சுக்கலாம், கல்யாண மண்டபத்திட்டையும் வச்சுக்கலாங்க. இது நல்லாவே இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஜேவல் இட்லி பானைங்கன்னா இதோட பேர் வந்து நாங்க சிலிண்டர் இட்லி பானைன்னு சொல்லுவாங்க. ஆன்லைன்ல நல்லா மூவிங்கா போயிட்டு இருக்கு. இது வந்து மூணு தட்டு வருங்கன்னா ஒண்ணு வந்து ஆப்ப சட்டி, ஒண்ணு வந்து ஆப்ப சட்டி தட்டு வரும், ஒண்ணு வந்து இடியாப்ப தட்டு வரும், ஒண்ணு மினியப்ப தட்டு. அதே மாதிரி அஞ்சு ரேக் வருங்க உங்களுக்கு.
அஞ்சு ரேக் வரும்.
அஞ்சு ரேக் வரும். நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது வெரைட்டிஸான இட்லி பானை இருக்குங்க சிஸ்டர். உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா தனித்தனியா சிங்கிள் சிங்கிளா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரேக் இட்லின்னு சொல்லுவாங்கன்னா அந்த தட்டு இட்லி எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஹோட்டல் ஸ்டைல ஸ்கொயர் இட்லி பானை வருது பாத்தீங்களா, அந்த டைப்பை சேர்ந்தது இது.
ஆமா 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 ஆமா. இப்படி அந்த ரேக் மாதிரி. ஆ ஆஹா.
ஆஹ் ரேக் மாதிரி. இல்ல four plate and six plate இதுல இருக்கு. இல்ல தட்டு இட்லி, மினி இட்லி எல்லாமே இதுல வந்துரும்.
ஆ. எல்லா பிளேட்டும் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இட்லி பானை தாங்கன்னா இதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி சேர்ந்தது. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் கேஸ் எண்ணி வச்சுக்கலாம். இதுல வந்து அஞ்சு தட்டு ஆறு தட்டு அந்த மாதிரி வரும். இதுல ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா இந்த இட்லி பானைன்னு சொல்லலாம். குக்கு இட்லி பானை இதோட பேரு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வருங்கண்ணா. இதோட ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா கொடுத்துருப்பாங்க, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி. இப்படி எடுக்கிறதுக்காக இந்த மூணு விரல் வந்து உள்ள போ வச்சு எடுக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதோட இட்லி குழி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்ல தாங்கண்ணா வரும்.
Square type.
ஆமா, இதுவும் ஸ்கொயரு, இந்த உள்ள வர தட்டும் உங்களுக்கு ஸ்கொயர்ல தான் வரும்.
ஓ, இதில் ரெண்டு சைஸ் இருக்குது.
இதெல்லாம் இல்ல ஆஹ் மினி இட்லி வரும், தட்டு இட்லி வரும், பிளஸ் ஸ்டீமர் வரும்.
மினி இட்லி இருக்கு, ஸ்டீமர் வரும்.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இண்டக்ஷன் கேஸ் செல்லுமே நீங்க வச்சுக்கலாம்.
ரெண்டுமே வச்சுக்கலாம்.
இது இந்த ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா சிலிக்கான் ஹேண்டில்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு வந்து சேர்ந்து வந்துருங்கிற கவலை எதுவும் வராது. இந்த சிலிக்கான் ஹேண்டில் நல்லா லைஃப் வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் இந்த இட்லி பானை வந்து பாத்தீங்கன்னா வினோத் இட்லி பானை பிளாக் மெட்டல சேர்ந்ததுங்கன்னா இதுவும் இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுமே சேர்ந்தது. உங்களுக்கு லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் லிட்டு போட்ட மாதிரி வந்துடும். நல்லா குவாலிட்டியாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வினோத்ல இட்லி பாட் வேணும்னு கேட்கறவங்களுக்கு நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. இது கொஞ்சம் குழியாவே இருக்கும். இதுலயும் தட்டு இட்லி, மினி இட்லி, ஸ்கொயர் இட்லி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
இதுவும் இண்டக்ஷன் கேஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே. ப்ரைஸ் என்ன வருதுங்க?
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது. ஆனா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இட்லி பானை தான் நம்ம கடையில வெரி வெரி ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. மிரர் இட்லி இட்லி பானைன்னு சொல்லுவாங்கன்னா இது மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வரும். பதினாலு குழி தான். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ட்ரை பிளே தான். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ட்ரை பிளே தான். இந்த ஹேண்டில் உங்களுக்கு சுடாது, இந்த ஹேண்டில் உங்களுக்கு சுடாது, ஹீட் ஆகாது.
ஹீட் ஆகாது.
நெக்ஸ்ட் வந்து இது நல்லா குவாலிட்டியாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். மற்ற இட்லி பானையோட இந்த இட்லி பானைக்கு கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். இதுலயே வந்து உங்களுக்கு மினி இட்லி தட்டு ரெண்டு வந்துரும், நார்மல் இட்லி தட்டு ரெண்டு வந்துரும், ஸ்கொயர் இட்லி தட்டு ஒண்ணு அந்த மாதிரி வந்துரும். ஆனா இண்டக்ஷன் கேஸ் எண்ணி வச்சுக்கலாம். Full and full tri ply. இதோட ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் சொல்லுங்க?
மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. இதுல உங்களுக்கு சின்ன சைசஸ் வேணாலும் இருக்கு. எட்டு குழி சேம் மெத்தடு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது சோனுங்கிற பிராண்டு. இதுவும் இண்டக்ஷன் கேஸ் எண்ணி வச்சுக்கலாம். இல்ல இருபது குழி, பதிமூணு குழி, எட்டு குழி டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கு. நான் காட்டுறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நான் எட்டு குழி காட்டுறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இதுவும் நீங்க இண்டக்ஷன் கேஸ் எல்லையுமே வச்சுக்கலாம். லிட்டு இந்த மாதிரி டைப்ல வருங்கண்ணா. இது நீங்க துணியும் போட்டுக்கலாம், பிளஸ் வந்து நீங்க ஆயிலும் அப்ளை பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே பண்ணுங்க. த்ரீ ஓகே.
இதுல மினி இட்லி தட்டு, ஸ்டீமரு அது எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
வந்துடும்.
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. பதிமூணு குழி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம், இருபது குழி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு. ம் ஆனா நெக்ஸ்ட் வந்து பாக்குறீங்கன்னா எல்லாமே salem இட்லி பானை இருக்கான்னு சொல்லி சில கஸ்டமர்ஸ் கேட்பாங்க. அதுவும் நம்ம கடையில இருக்குங்கன்னா பத்து குழி இருக்கு, பன்னெண்டு குழி இருக்கு. இது வந்து நீங்க துணி மட்டும் தான் போட்டு யூஸ் பண்ண முடியும். ரெண்டு தட்டு வருங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா டீப்பாவே இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து நீங்க ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு வகையா வந்திருக்கு. ஆயிலும் அப்ளை பண்ற மாதிரி, துணியும் அப்ளை பண்ற மாதிரி இருந்திருக்கு. இது பன்னெண்டு குழி. இது வந்து எடைக்கு தகுந்த ரேட் டிஃப்ரெண்ட் வரும். இது நீங்க இண்டக்ஷன் கேஸ் செல்லே வச்சுக்கலாம். அதுலயே துணி போடுற மாதிரினா இந்த இட்லி பானை salem இட்லி பானைன்னு சொல்லுவாங்க. முன்ன வந்து ஆயில் அப்ளை பண்ற மாதிரி காட்டினேன். இது வந்து பாத்தீங்கன்னா துணி போட்டு யூஸ் பண்ற மாதிரி.
ஓகே.
இதுல ஏழு குழி, பன்னெண்டு குழி அந்த மாதிரி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்எல்எம் இட்லி பானைன்னு சொல்லுவாங்க. எல்எல்எம் இட்லி பானைன்னு வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃபிளை பிராண்டோட இது சேர்ந்ததுங்கன்னா நீங்க இது காய்கறிகள் யூஸ் பண்ணிக்கிற ஸ்டீமராவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல தண்ணி ஊத்தி மேல காய்கறிகள் வச்சு யூஸ் பண்றதுக்கும் நீங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இட்லி வேக வச்சுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
மூணு நார்மல் இட்லி வந்துருங்கண்ணா, பிளஸ் ஒரு மினி இட்லி இதோட வந்துடும்.
ஓகே ஓகே. மினி இட்லி ஒன்று ப்ளஸ்.
மினி இட்லியோட வந்துடும். ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடம்னு சொல்லலாம், பணியார குடம்னு சொல்லலாம், சீர்வரிசை குடம்னு இது சொல்லாங்கன்னா. இது பாத்தீங்கன்னா உருண்டை மாடல்ல இருக்கும். இங்க கல்யாணத்துக்கு சீர்வரிசையா கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கல்யாணத்துல வந்து பாத்தீங்கன்னா பணியார குடமாவும் யூஸ் பண்ணுவாங்க. இது எதனால பணியார குடம்னு பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்து கையை விட்டு விளையாடுவாங்க பாத்தீங்களா, அது போட்டு விளையாடுறதுக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரைஸ் வருதுங்க செட்டு?
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ்னா இதோட ஹாட் பாக்ஸோட பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப்னு சொல்லுவாங்க. இதுல என்னென்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு டிசைனிங் ஒர்க்கிங் கொடுத்துருப்பாங்க. இதோட திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். த்ரீ not four கிரேடுங்கண்ணா. இது என்ன மாதிரி ஹாட் பாக்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஊசி மருந்தெல்லாம் யூஸ் பண்ண ஒரு ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த மெட்டீரியலை கொண்டது தான் இந்த ஹாட் பாக்ஸ். இந்த பிரதீப்பின் மாடலு. இதுல ரெண்டு மூணு சைசஸ் இருக்கு. பிளஸ் எம்போசிங் போட்ட ஹாட் பாக்ஸும் இருக்கு.
ம் சரி.
ம் ஆஹ் இது டிசைனிங், இது எல்லாமே எம்போசிங் போட்டது, அது டிசைனிங் போட்டது. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்னா அஞ்சு லிட்டர் வரும். மிரருங்கிற பிராண்டு. இது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கேரிங் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். டைனிங் டேபிள், kitchen அந்த இடத்துல எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைப்ல வரும்.
என்ன ப்ரைஸ் வருங்க?
இரண்டாயிரத்தி ஐம்பது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ் ஹாட் பாக்ஸ் தாங்கண்ணா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிவிடி கோட்டிங் தான். வெளிய வந்து கோட்டிங் கொடுத்து உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இதுல கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து மூணு சைசஸ் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு எம்எல், ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எல், மூவாயிரத்தி ஐநூறு எம்எல். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் கோல்டுன்னு போட்ட மாதிரி ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டு மாடல் வரும், ரெண்டு கலரிங் வரும்.
ப்ரைஸ்லாம் ஒரே தாங்களா?
ரேட்ஸ் ரேட்டு முன்ன பின்ன சேஞ்ச் ஆகும், டிஃப்ரெண்ட்.
டிஃபரன்ஸ் வரும், ரேட் டிஃபரன்ஸ் வரும்.
ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா செம்படம்னு சொல்லுவாங்கன்னா சஜ்ஜாவாட். இதோட பேர் வந்து சஜ்ஜாவாட்டு செம்படம். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைன் தான், ஃபுல் மோல்டு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஷீட்ல வந்து உங்களுக்கு மோல்ட் ஆயிருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபா வரும். இதுல டிஃப்ரெண்ட் சைசஸ் இருக்கு. எடைக்கு தகுந்த ரேட் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா வருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தூக்குங்க. இது வந்து ஹம்மடு டைப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இது எல்லாமே இந்த தூக்கோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹேண்டில், இந்த லைன்ஸ் தாங்கண்ணா. இது எடைக்கு தகுந்த மாதிரி ரேட் உங்களுக்கு சேஞ்சபிள் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான லேசர் தூக்குன்னு இது சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்னா இது வந்து லேசர் போட்டது. லிட் வந்து உங்களுக்கு குமிழ் வச்ச மாதிரி வந்துடும். ஹேண்டில் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா எடுத்துட்டு போற மாதிரி வந்துடும்.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது மிரர்னு சொல்லுவாங்க. இந்த டப்பாவோட பேர் வந்து மிரர்னு சொல்லுவாங்க. இது வந்து த்ரீ சைசஸ் இருக்கு. ஸ்டார்டிங் சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூறு ரூபா வரும், அறுநூத்தி பத்து ரூபா வரும், ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் சைசஸ்ல வந்து மூணு சைசஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். சிங்கிள் சிங்கிள் பாக்ஸஸ் தனியா வந்துருங்க. அதாவது ஒவ்வொரு ரேட்டு ஒன்னே கால் லிட்டர், ரெண்டரை லிட்டர், மூணே கால் லிட்டர், அந்த மாதிரி லிட்டர் கணக்குல வச்சுக்கிட்டீங்களா அந்த மாதிரி.
ஒவ்வொரு ஒரு ரேட்டு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் செம்படம், பருப்பு சக்கரை கொட்டி வைக்கிற ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஒண்ணு. நீங்க வந்து ஃப்ரிட்ஜ்லயே வச்சுக்க ஸ்டோர் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாவும் இருக்கும். இதுவும் எடை கணக்கு தான். இதுல வந்து ஒண்ணுல இருந்து ஆறு சைசஸ் வரைக்கும் இருக்கு.
இது இடம் கணக்கு தான். Okay okay.
இது வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் வச்ச மாதிரி டப்பாங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் வச்ச மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இதுவும் நீங்க வந்து கேரி பண்றதுக்கு உங்களுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். பிளஸ் நீங்க வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒருத்தர் கிஃப்ட் பிரசன்ட் பண்றதுனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம கடையோட ஸ்பெஷல்னா, ஏன்னா நம்ம கடை ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ரன்னிங்கா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது இந்த items. எதனால வந்து பாத்தீங்கன்னா மூடியும் ஒரே மோல்டு, டப்பாவும் ஒரே மோல்டு, ஒரே ஷீட்னால செய்யப்பட்டதுங்கண்ணா. ஓகேங்களா? இது வந்து குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது வந்து பேசிக்காவும் இருக்கும், எக்கனாமிக் ரேஞ்சிலையும் இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினஞ்சு சைஸஸ் இருக்கு இதுல. நெக்ஸ்ட் வந்து நார்மல் குவாலிட்டி. இது சில பேர் விலை கம்மியில ஏதாச்சும் இருந்தா கொடுங்கன்னு கேக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக இந்த சைஸஸ் நாங்க வச்சிருக்கோம். இதுவும் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். மாவு அந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் வச்சிருக்கோம். சைஸஸ் எல்லாமே அதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா கலர் கோட்டிங் போட்டு எம்போசிங் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். மேல வந்து கலர் ஷீட் கொடுத்து உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து chapati box, full and full.
ஓ, chapati போடுற மாதிரி.
ஆமா, ரேட் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேட் வரும்.
நானூற்றி ஐம்பது ரூபா.
இல்ல இந்த இதுல வந்து ஒரே சைஸஸ் தான். இந்த மாடல் இந்த ஒரு சைஸ் தான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி பாக்ஸ், டிஷ்ஷஸ் அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ரெண்டு சைஸஸ் வருதுண்ணா.
இது வந்து ரெண்டு சைஸ் இருக்கு.
இல்ல ரெண்டு சைஸஸ் இருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு, இந்த சைஸ் வந்து நூத்தி அறுபது, ரெண்டு சைஸஸ்.
ஓகே. சின்ன சைஸ் ஒன்று, பெரிய சைஸ் ஒன்று.
ஆ
ஓகே. ம்.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா டிஷ், சிங்கிள் டிஷ்ஷிங்னா இது வந்து நீங்க அடுப்புல வச்சு உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இண்டக்ஷன் கேஸ் எல்லி வச்சுக்கலாம். அடிபேஸ் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்விச் பாட்டம். அதோட லிட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, எம்போசிங் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க.
டிசைனிங்.
ஆமா, டிசைனிங் ஹேண்டில் பண்றதுக்கு நம்மளுக்கு ஈஸியாவும் இருக்குங்க. இதுல வந்து ரெண்டு சைஸஸ் இருக்குங்க, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டிஷ் செட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இல்ல டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி சின்னது பெருசு அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி முப்பது, அறுநூத்தி எண்பது அந்த மாதிரி வரும். அதுலயே கொஞ்சம் ரிச்சா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஹை லெவல்ல இருந்தா கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லும் போது இது வந்து ஆயிரத்தி ஐநூறு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி ரேட்ல இருக்கு. இது வந்து ஹம்மட மாடல்னு சொல்லுவாங்க. இது நீங்க அடுப்புல வச்சு யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இது நீங்க இண்டக்ஷன் கேஸ் எல்லையும் வச்சுக்கலாங்கன்னா.
இது வித் கிளாஸ் லிட்டோட வந்துடும். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு உடையாது. எதனாலனா இந்த கிளாஸ் கூட சுத்தி இருக்கிற வீடிங் வந்து தாங்கிக்கும், கீழே போட்டாலுமே கூட.
ஓகே. நிறைய மாடல் இருக்கு இதில்.
நிறைய மாடல் இருக்கு. இது எல்லாமே அதே தான். மேல இருக்கிறது இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்.
Storage container.
ஆமா, அது பாத்தீங்கன்னா பாத்தீங்களா அதுல இந்த மாதிரி டிஃப்ரெண்டான மாடல்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீமருங்க, அந்த காய்கறிகள் புட்டு சோளக்கருதெல்லாம் வேக வைக்கிறது கேட்கறாங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்து லக்ஸுரியான ஒரு மாடல்ல இருக்கு.
ம்.
ராம்சன்ல இருக்கு, வினோத்ல இருக்கு. நான் காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகாங்கிற பிராண்ட்ல காட்டுறேன். இதுவும் நீங்க இண்டக்ஷன் கேஸ் வெளியும் வச்சுக்கலாம், மேல காய்கறிகள் வச்சுக்கலாம், கீழே வந்து நீங்க தண்ணி ஊத்திக்கலாங்க. இண்டக்ஷன் கேஸ் வெளியும் வச்சுக்கலாம். இது வந்து ஸ்டீமர். இதுல மேல வந்து காய்கறிகள் வச்சுக்கலாம், கீழே வந்து நீங்க தண்ணி வச்சுக்கலாம். ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஹேண்டில் தான். ஆஹ் அதே சேம் மாடல்ல நீங்க ராம்சன்லயும் எடுத்துக்கலாங்க. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சாயிரம் கிளாஸ் லிட், ரெண்டுமே கிளாஸ் லிட்டு தான். இது என்னன்னா கொஞ்சம் நீட்டமா இருக்கு, இது கொஞ்சம் அகலமா இருக்கு, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி பாத்திரங்கண்ணா, பர்கனர்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி பாத்திரம் த்ரீ not four கிரேடுங்கண்ணா. Full and full Triplay தான். அது டிஃப்ரெண்டான மாடல்ஸ்ல வருது. ஒன்று வந்து ஸ்ட்ரைட் மாடல்ல வரும், நெக்ஸ்ட் வந்து ஹண்டி ஷேப்ல வரும், நெக்ஸ்ட் வந்து வெள்ளி ஹண்டி ஷேப் அந்த மாதிரி வரும். இதோட ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருவாங்கண்ணா. இது எத்தனை லிட்டருங்கிற மெஷர்மெண்ட் இதுலயே கொடுத்துருவாங்க. கிளாஸ் லிட்டர் வந்து இண்டக்ஷன் கேஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாங்க இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் வரும். நெக்ஸ்ட் இந்த மாடல்.
என்னென்ன ப்ரைஸ் வரும் ஆர்டர்?
ஆனா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயில இருக்குங்க.
ஸ்டார்டிங்.
இது வந்து பாத்தீங்கன்னா வினோத் பிராண்டுங்கன்னா சேம் பிரியாணி பாத்திரம் தான், ட்ரை பிளே தான். இது வந்து தேர்ட்டி லிட்டர்ஸ் வரும், நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா வினோத் கடாய்ங்கன்னா இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை பிளே தான். இண்டக்ஷன் கேஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இது வந்து பிளாட்டாவும் இருக்கும், புளியாவும் இருக்கும். ஸோ நீங்க டூ இது வந்து நீங்க எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஃப்ளாட்டாக இருக்கு, ஃப்ரீயாக இருக்கு. எட்டு இன்ச்சில் ஸ்டார்டிங் இருக்கு.
பதினெட்டு சென்டிமீட்டர், பதினெட்டு டு முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் அயன் ஐட்டம்ஸ்ங்கன்னா அது வந்து கடாய் இருக்கு, பிரியாணி பாட் இருக்கு, தவா இருக்கு, தோசைக்கல் இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்டுங்கன்னா மேயர்னு சொல்லுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சீசனிங் பண்ணது தான், நம்ம பழக தேவையில்லைங்க.
அது தேவையில்ல, ரெடி டு யூஸ் தான்.
ம் ஆ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கப்புங்கன்னா டெசர்ட் கப்புன்னு சொல்லுவாங்க. தென் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஃபுல்லா மோல்டாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த ஷேப் பாத்தீங்கன்னா ஹார்ட் பிங்க் ஷேப்ல இருக்குங்கண்ணா. இது வந்து தீவெடி கோட்டிங் சொல்லுவாங்க. இது வந்து ஆறு கப்பு உங்களுக்கு வந்துடும் வித் பாக்ஸோட உங்களுக்கு வந்து. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பத்தி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்கன்னா பத்தி ஸ்டாண்ட் வந்து சில்வர்ல இருக்கும், பித்தளை இருக்கும், இல்ல நார்மல் சில்வர் பாக்ஸ்ல கூட இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம் ஷீட்டை ஃபாயில் ஷீட் கொடுத்து உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்தி ஸ்டாண்டு. உங்களுக்கு அடியில இது வந்து போட்டுக்கிறதுக்கு வரும். சேம் மெத்தட்ல ஸ்டோரேஜ் கண்டெய்னரும் கொடுத்துருக்காங்க. பத்தி ஊதுபத்தி வந்து ஸ்டோர் பண்றதுக்கு பாக்ஸஸும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அலுமினியம் ஷீட்டு தான்.
டிசைனிங் இருக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது salem saravana stores. இங்க டிஃப்ரெண்ட் items நிறைய இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல நிறைய items பார்த்துருப்பீங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரேஜ் பாக்ஸ். நார்மல் சில்வர் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான். மேல பிவிடி கோட்டிங் வச்சு பல்லாக்கு தூக்கிட்டு போற மாதிரி இப்படி டிஃப்ரெண்டா கொடுத்துருப்போம். ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல பருப்பு, சுகர், டால் எல்லாமே போட்டு வச்சுக்கிற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த பாக்ஸ். இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது டிஷ் ஐட்டம் சொல்லுவோம். Dish items full and full silver தான். சேம் அஸ் அது பிவிடி கோட்டிங் வச்சு இதை நாங்க கொடுத்துருக்கோம். மேல இது ஃபுல்லாமே உள்ள சில்வர் தான். மேல பிவிடி கோட்டிங் வச்சு இது கொடுத்துருக்கோம். ஹேண்ட்மேடு தான் இது. இது யூனிக்கா டின்னர் செட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கா இருக்கும் இந்த ப்ராடக்ட். நிறைய மாடல்ஸ் நம்ம ஷாப்ல இருக்கு. இந்த இந்த மாடல்லாம் நிறைய இருக்கும்.
அல்ட்ரால இப்போ புதுசா இந்த மாடல் வந்துட்டு இருக்கு. இது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இப்போ நார்மலா மேஜரான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம குக்கர்ல எத்தனை விசில் வந்திருக்கு அப்படின்றது தெரியாம இருக்கும். இதுல இந்த ஆரோ மார்க்குக்கு நேரா நீங்க ஜீரோல வச்சு விசில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு விசில்லையும் இதுலயே நம்பர்ஸ் வந்து கவுண்ட் தெரிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ நாலாவது விசில் வருதா, அஞ்சாவது விசில் வருதான்னு சொல்லிட்டு இதுலயே வந்து கவுண்ட் வந்துரும். ப்ளஸ் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மோல்டில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஹேண்டில் எல்லாமே ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. கேஸ்கெட்டும் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் கேஸ்கெட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. குக்கர் வந்து ட்ரைப்ளே பேசிஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. குக்கருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு. ப்ளஸ் விசிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் இதுல அவைலபிள் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
இப்போ டிஸ்கவுண்ட்ல மூவாயிரத்தி முந்நூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க சார். சேம் இதுல பிரஸ்டீஜ்ல பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளே குக்கர் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைவ் இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோடய வந்துடும். Two litre capacity triply base five years வாரண்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சேம் பிரஸ்டீஜ்ல சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லிட்டர்ல இருந்து ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே அலுமினியம் குக்கர் இருக்கு, பிளாக் மெட்டல் இருக்கு, ஹார்டனரைஸ்ட் கோட்டிங்கோட பிளாக் மெட்டல் குக்கர் இருக்கு, ட்ரைப்ளே குக்கர் இருக்கு, ஸ்டீல் குக்கர் இருக்கு, கிளிப் ஆன் ஃபிளிப் ஆன் சொல்லிட்டு எல்லா மாடலுமே பிரஸ்டீஜ்ல நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். பிரஸ்டீஜ் மட்டும் இல்லைங்க, ப்ரீமியர்லயும் நாங்க எல்லா மாடல்ஸுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ல இருந்து டுவெல் லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கு. விடியம்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸ் மிக்சியும் வச்சிருக்கோம். ஜூசர் இருக்கு, வெஜிடபிள் கட்டர்ஸ் எல்லா மாடல்ஸுமே இருக்கு. இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ஜாரோட வந்துடும். ஒரு ஜூசர் வரும், பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு வெஜிடபிள் கட்டரோடயே வந்துடும். இதுல மாவு பிசைறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வும் கொடுத்துட்டு இருக்கோம் விடியம்லயே. விடியம்ல இப்போ புது மாடல் வேர்குன்னு சொல்லிட்டு இது நம்ம கிட்ட மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டவ் நிறைய கேஸ் ஸ்டவ் நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப புதுசு, இப்போ நியூவா லான்ச் ஆயிருக்கு. நம்ம சமைக்கும் போது இந்த கேஸ் ஸ்டவ்ல மட்டும் தான் சமைப்போம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ்ல பர்னர் எல்லாமே நீங்க தனியா செப்பரேட்டா கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இங்கேயே வெஜிடபிள் கட்டிங்க்கு இது மாதிரிக்கு இந்த ஸ்பேஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன பர்னர் வேணுமோ அதை மட்டும் வச்சு கூட நீங்க குக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க செப்பரேட்டா நீங்க சமைக்கும் போதே ஏதாவது சிந்திடுச்சு அப்படின்னா உடனே இப்படி எடுத்து நீங்க வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்ல இருந்து கிளாஸ் டாப் வரைக்கும் எல்லா மாடலுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஹாப் டைப்ல கூட நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் விடியம்ல. விடியம் மட்டும் இல்லைங்க, பிரீத்தி இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு, எல்லா பிராண்ட்லயுமே மிக்சிஸ் அவைலபிள் கொடுத்துட்டு இருக்கோம். பிரீத்திலேயே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் எல்லா மாடல் மிக்சியுமே வச்சிருக்கோம். இதுலயே ஜோடியாக் அந்த மாதிரி மாடல்ல பாத்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டர் எல்லாமே வந்துரும். ஃபைவ் ஜார்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஜூசர் பிளஸ் எல்லாமே வந்துரும். ஜோடியாக்ல இந்த மாடலுக்கு பாத்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டர் பிளஸ் வந்துட்டு ஹாட் பாக்ஸ் த்ரீ பீஸ் செட்டோட ஆஃபர் போயிட்டு இருக்கு. பிரஸ்டீஜ்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஆஹ் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயுமே வெஜிடபிள் கட்டர் எல்லாமே இருக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ்ல இருந்து தௌசண்ட் வாட்ஸ் வரைக்கும் இதுல உங்களுக்கு மிக்சிஸ் அவைலபிள் இருக்கு. கிளாஸ் டாப் பாத்தீங்கன்னா ஸ்டீல் இருக்கு, கிளாஸ் டாப் இருக்கு, எல்லாம் அவைலபிளுமே இருக்கு. இண்டக்ஷன்ல பாத்தீங்கன்னா பிரஸ்டீஜ் இருக்கு, பிரீத்தி இருக்கு, பிஜியான் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இண்டக்ஷன் இருக்கு. ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம கிட்ட பிராண்டட் items தான் கொடுத்துட்டு இருக்கோம். கிரைண்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் பதினோராயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு கிரைண்டர் கொடுத்துட்டு இருக்கோம். பிராண்ட் பாத்தீங்கன்னா பிரீமியர் இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு, பிரீத்தி இருக்கு, அல்ட்ரா இருக்கு, பானசோனிக் இருக்கு, விடியம் இருக்கு, ஸ்மார்ட் ஃபிங்கர் இருக்கு. ரைஸ் குக்கர் பாத்தீங்கன்னா பானசோனிக் இருக்கு, பிரீத்தி இருக்கு. ரெண்டு இரநூறுல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பானசோனிக்ல. லிட்டர் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லிட்டர்ல இருந்து டூ பாயிண்ட் எயிட் லிட்டர் வரைக்கும் இருக்கு. நான்ஸ்டிக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் தோசைக்கல் எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்கோம். பிரஸ்டீஜ்ல இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா டியூரா ஸ்டோன்னு சொல்லிட்டு சிக்ஸ் லேயர்ஸ் கோட்டிங்கோட வரும். நல்ல குவாலிட்டியா இருக்கு. பிளஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கெட்டில் இருக்கு, சப்பாத்தி மேக்கர் இருக்கு, பிளண்டர் இருக்கு, ஹேண்ட் மிக்சர் இருக்கு, புல்லட் மிக்ஸி இருக்கு, எல்லாமே வச்சிருக்கோம். சாண்ட்விச் மேக்கர்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஸ்டார்டிங் பித்தளையிலேருந்து பார்க்கலாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா காமாட்சி விளக்கு இருக்குது. அதுக்கப்புறம் குத்து விளக்கு இருக்குது. குத்து விளக்கு அடுத்து படி இருக்குது. படியிலேருந்து எடுத்திங்கனாக்கா குடம், தவளை பானை, செம்பு பானை, பொங்கல் தேக்ஸா, பித்தளை சொம்பு அனைத்து இருக்குது. பூஜை சாமானும் பித்தளையில் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நம்மள்ட்ட எல்லா ரகத்துக்கும் உண்டான கோயில் பொருள்லேருந்து வீட்டு பொருள்லேருந்து அத்தனையும் இங்கே நம்மள்ட்ட கிடைக்கும். குத்து விளக்கு பாருங்கள், அனைத்து ரக மாடல்களும் நம்மள்ட்ட இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டது இங்கே வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
படியில் மொத்தம் வந்து அஞ்சு சைஸ் நம்மள்ட்ட இருக்குதுங்க. நூறு கிராம்லேருந்து ஒரு படி வரைக்கும் இருக்குது. அதில் அது இப்போ புதுசாக இப்போ கட்டைப்படின்னு ஒன்று வந்துருக்குது. வெயிட்டாக இருக்கும், ஜாயிண்ட் வராது. இது வந்து மோல்டிங் படி. மற்றது இதுலேயும் ஒரு படியிலையும் வந்து மோல்டிங் படி கையில் இருக்குது, அதுவும் பார்க்கலாம் நீங்கள். இதுலேயும் வெயிட் படி இருக்குதுங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது நகாஸ் படின்னு வாங்க, குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இது பித்தளை குடைங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றாம் நம்பர்லேருந்து இது வந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அத்தனை ரகமும் இருக்குது. இது வெயிட்டு. இதே வந்து கோயிலுக்கு கொடுக்குறது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். ரகத்துக்கு தகுந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ரகம் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் பித்தளை லைட் வெயிட் இருக்குது. வெயிட்டில் எடுத்திங்கனாக்கா எட்டு ஏழு ஆறு இந்த மாதிரி வெயிட்டில் பீஸுங்க வரும். நம்மளுக்கு எது தேவையோ அது மாதிரி இருக்கலாம். இது கல்யாண சீருங்களுக்கு, வீட்டுக்கு கிரகப்பிரவேசங்களுக்கு அத்தனைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அது கோயிலுங்களுக்கு பால் குடத்துக்கெல்லாம் லைட் வெயிட் வேணும், அங்கே இருக்கிறத எடுத்துக்கலாம். இது பாருங்கள், திருப்பூர் தேசா. இது கும்பகோணத்தில் நம்மளுக்கு வருது. இது மூணாம் நம்பர்லேருந்து எட்டாம் நம்பர் வரைக்கும் நம்மள்ட்ட குடம் வருது. பொங்கல் பானை வருது. அத்தனையும் வந்து இது வந்து கை வேலையில் செய்கிறது. கை வேலை செய்கிறதுனால வெயிட் இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். உள்ளே ஈயம் பூசி இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஈயம் பூச தேவையில்லை, இவங்க கம்பெனிக்கார பூசி தராங்க. இது குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து லைட் வெயிட்டும் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஐசிஸ் தகடுன்னு வாங்க. கோயிலுங்களுக்கெல்லாம் கவசம் போடுறது இதெல்லாம் செய்கிற தகடில் செய்கிறாங்க. நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த பொருள் வந்து நம்மளுக்கு நார்மல் வெயிட் தான், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பித்தாளையிலேயே லைட் வெயிட்டு. ஆமாம், இதுலேயும் வந்து மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வரைக்கும் வருது. அத்தனையும் நம்மளுக்கு எதுக்கு தேவையோ அதை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், பித்தளையில் இப்போ புதுசாக வந்திருக்குது உருளி மாடலு. இது லைட் வெயிட் தான். இதில் வர மாடல் அத்தனையுமே ஒன்று ரெண்டு மூணு மாடல் வருது. இதுலேயே வந்து செம்பிளி இருக்குது, அதுவும் பார்க்கலாம் நீங்கள். இப்போ பித்தளையில் பார்த்தது இந்த மாதிரி வரும், செம்பில் பார்த்தது இந்த மாதிரி வரும் மாடலு. இது பாருங்கள் சார், கோயில் கலச குடம்னு நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா? பித்தளையிலும் செம்புலையும் ஒன்றாம் நம்பர்லேருந்து அஞ்சாம் நம்பர் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. நம்மளுக்கு தேவையானது நம்ம எது வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த கடையில் வந்து அத்தனையும் வெயிட்டுக்கு தகுந்த ரகத்துக்கு தகுந்த மாதிரி எடை இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட திருப்பூர்லேருந்து தேக்ஸா நம்மளுக்கு புதுசாக வருதுங்க, எஸ்எஸ் தேக்ஸா. இதில் வந்து அனைத்து பால் பொங்குறதுலேருந்து பொங்கல் வைக்கிறதுலேருந்து சாதம் வடிக்கிறதுலேருந்து அத்தனை பொருளும் நம்மள்ட்ட இருக்குது. சைஸ் வந்து நம்மள்ட்ட மூணுலேருந்து எட்டு வரைக்கும் நம்மள்ட்ட தேக்ஸா இருக்குது. வந்து பாருங்கள். அது இல்லாத புது மாடல்லாம் கீழே இருக்குது பாருங்கள். புது புது வெரைட்டி நம்மளுக்கு வந்திருக்கிறது. நம்மளுக்கு எது தேவையோ நீங்கள் பார்த்து வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, திரு இது வந்து ஈரோட்லேருந்து வருது நம்மளுக்கு பானையெல்லாம். அலுமினிய பானை தான். இதில் வந்து அரை கிலோ சாதம் வடிக்கிறதுலேருந்து அஞ்சு கிலோ சாதம் வடிக்கிற வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஆனந்தா கடாயின்னு பொட்டடிச்ச கடாயி அனைத்து சைஸும் நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாம்பாளம், சில்வர் தாம்பாளம் போவனிங்களுக்கு எல்லா சைஸுக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், கிச்சனில் நம்மளுக்கு டைனிங் டேபிள் வைக்கிற ஸ்டாண்டு இந்த மாடல் இருக்குது. காய்கறி ஸ்டாண்டு போடுற மாதிரி எல்லாம் மூணு நாலு ரகம் இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு kitchen ஸ்டாண்டு மாடல் நிறையா இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு கம்பெனி ஸ்டாண்டு இருக்குது, அதையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடாய் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து கடாயும் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வெயிட்டு கடாய், இது பாலிஷ் இண்டோலியத்தில் பாலிஷ் போட்ட கடாய் இருக்குது. அதுலேயே மா நிறைய ரகம் இதுலேயும் இருக்குதுங்க. இட்லி பானை பார்த்தீங்கன்னாக்கா ஆறு குழியிலேருந்து இருபத்தி ஆறு குழி அறுபது குழி கூட நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குதுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை ரகமும் இட்லி பானை நம்மள்ட்ட இருக்குது. ஹோட்டலுக்கு உள்ளது நம்மள்ட்ட நாற்பது ஐம்பது அறுபது நூறு குழி வரைக்கும் நம்மள்ட்ட இட்லி பானை இருக்குது. உங்களுக்கு தேவையற்றது நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதுலேயும் உள்ளே வந்து பாருங்கள், இதில் வந்து பூரி ப்ரெஸ்ஸும் இருக்குது,
மினி இட்லி இருக்குங்களா?
நான் மினி இட்லியும் இருக்குது. இதெல்லாம் கேஸ்டிங் தோசை கல்லுங்க, எல்லா கம்பெனியும் நம்மள்ட்ட இருக்குது. ரகம் ரகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதே பிளாட் இருக்குது. இதில் ரெண்டு பக்கம் கைப்பிடி வச்ச மாதிரி தோசைகள், சதுர தோசைகள் இருக்குது. இதுலேயே ரவுண்ட்லேயும் இருக்குது நம்மள்ட்ட. ஆப்ப கடாய் இருக்குது. பணியாரக்கல் எடுத்திங்கன்னா அத்தனை ரகத்துலேயும் நம்மள்ட்ட இருக்குது. கம்பெனிக்கு தகுந்த மாதிரி பணியாரக்கல் இருக்குது. இதில் பெரிய கல் கீழே இருக்குது பாருங்க. இது ஊத்தாப்ப கல்,
ம் சொல்லி காட்டுங்க.
இது இண்டோலிய தோசை கல்லுங்க. இதில் வந்து பத்துலேருந்து இருக்குது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அத்தனை சைஸ் நம்மள்ட்ட இருக்குது. இதில் வந்து இப்போ புதுசாக பிளாட்டில் வந்துருக்குது தோசைக்கல், பதினாலாம் நம்பர் பிளாட்டில். இதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் வந்து பதினொன்று பன்னெண்டு பதினாலு மட்டும் வந்திருக்குது. இதுலேயே பிளாக் மெட்டல் பாருங்கள், பருப்பு சட்டி, தேக்ஸா அத்தனை இதில் நம்மள்ட்ட இருக்குது. பால் பொங்கல் வச்சுக்கலாம், சாதம் செய்யலாம், ஏதோ ஒரு பொங்கல் வைக்கிறதுனால பொங்கல் வச்சுக்கலாம். அதிலே வந்து இண்டிவிஜுவல் அதுலேயே வந்து போட்டிருக்கிறாங்க. பருப்பு சட்டி, தேக்ஸா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சாதம் வடிக்கிற மாதிரி அதில் ரகத்தில் இருக்குது. பால் கேன் நம்மள்ட்ட வந்து ஒன்றாம் நம்பர்லேருந்து பதினஞ்சாம் நம்பர் வரைக்கும் பால் கேன் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், பாலும் வாங்கி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கேட்ரிங்கு உண்டான பொருள் நம்மள்ட்ட இருக்குது. இது பெரிய டபரா. இது இதில் வந்து செட்டு டபரா நம்மளுக்கு வருது. இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் இருபத்தஞ்சி கிலோ கெப்பாசிட்டி இதில் போடலாம். அதை விட்டிங்கனாக்கா இட்லி பானை எடுத்திங்கனாக்கா இருபத்தாறு குழி, இருபது குழி, இருபது, இருபத்தாறு, நாற்பது, அறுபது இந்த மாதிரி ரெண்டு தட்டு உள்ளது இருக்குது. மூணு தட்டு உள்ளது எடுத்திங்கனாக்கா அறுபது குழி, எழுபது குழி, எண்பது குழி, மூணு தட்டு உள்ள பானை நம்மள்ட்ட இருக்குது. அது இல்லாத உங்களுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு பத்து கிலோலேருந்து இப்போ அஞ்சு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் கொட்டை கொட்டி வடிக்கலாம். அதே அரபோனி இருக்குது சாம்பார் வைக்கிறதுக்கு. அதுலேயும் உங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் அது இருக்குது. காய் வடி தனியாக காய் வடி இருக்குது. இதில் நம்மளுக்கு வந்து காய் வடிச்சுக்கலாம், பலகாரம் வடிகட்டிக்கலாம், அத்தனையும் இருக்குது. இது மதுரை இரும்பு கடாய்ங்க. நம்மள வந்து வீட்டு யூஸுக்கும் இருக்குது, கேட்ரிங்கும் இருக்குது, ஹோட்டலுக்கும் இருக்குது. நம்மளுக்கு எது தேவையோ சைஸுக்கு தகுந்த ரகம் இங்கே இருக்குது நம்மள்ட்ட. இப்போ இந்த சைஸ்லேருந்து நம்மள்ட்ட வந்து கேட்ரிங் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இரும்பு கடாய் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? இது பிரேரடி கம்பெனி இதுங்குது. இது ஃபுல் ஸ்டீலு. நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கம் கைப்பிடி வச்சு கிளிப், நாலு பக்கம் கிளிப் கொடுத்துருக்குறாங்க. உள்ள கேஸ்கெட், லைலான் கேஸ்கெட் உள்ளே இருக்கும். இந்த கேஸ்கெட் இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு உள்ள ஒரு பூச்சி புழு எதுவுமே உள்ளே போகாது. பொருள் நம்மளுக்கு எதுவும் கெட்டு போகாது. பொருள் தரம் நல்லாயிருக்கும்.
Pressing type.
Pressing type. அதே மாதிரி இந்த கம்பெனி நல்லா இருக்குங்க. இது வந்து வேலைப்பாடோட போடலாம். இருபத்தஞ்சி கிலோ கெப்பாசிட்டி ஸ்டார்டிங்கு.
இதில் எல்லா சைஸும் இருக்குது.
ஒரு நாலு சைஸ் வரும்.
நாலு சைஸ் இருக்கு.
மூணு சைஸில் நாலு சைஸ் வரும்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம salem saravana storeல பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் எல்லாம் என்னென்ன பொருள் என்னென்ன ப்ரைஸு எல்லாம் நாங்கள் எல்லாம் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான இருந்திருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே மாதிரி இன்னும் இன்னும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். Bye bye.